G T Holidays, South India's number one travel brand.
மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ பாடாதா, மலை மேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா, என் மேனி தேனரும்பு என் பாட்டு பூங்கரும்பு, மச்சானா மெட்டெடுப்பேன் ஒன்னதான் கட்டி வைப்பேன், இதமான ராகம் சொல்லி பாடட்டுமா.
ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் நடந்து வரக்கூடிய கலை பண்பாட்டு திருவிழாவில் பன்னெண்டாவது படித்த மாணவி ஒருத்தங்க பாட்டு பாடி நடனமாடிய காட்சிகள் சமூக வலைத்தளங்களை வைரலாக ஷேர் ஆயிட்டு இருக்கு. தனக்குள்ளே இப்படி ஒரு அபாரமான திறமை இருக்குன்னு இப்போதான் அவங்க உணரவே ஆரம்பிச்சிருக்காங்களாம். இவங்களுடைய வீடியோ சமூக வலைத்தளங்களை இப்போ வைரலாகவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. யார் இவங்க, எங்கே நடந்திருக்குன்றதை விரிவாக பார்ப்போம் வாங்க.
ரா நம்ம பீச்சு பக்கம் போத்தாம், ஒரு டப்பாங்குத்து வேஸ்தாம், நீ என்னுடைய ரவுடி பேபி ரா. You're my only girlfriend, I give you பூ செண்டு, we make a new trend, baby.
Pudukkottai மாவட்டம் வயலோகம் பகுதியை சார்ந்தவர் பழனிசாமி. இவர் ஒரு சமையலாளராக இருக்கார். இவருடைய மனைவி பேர் சித்ரா. இந்த தம்பதிகளுடைய மகள் பேர் தான் ஆர்த்தி. பதினேழு வயசான இவங்க பன்னெண்டாவது படிக்கிறாங்க. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய இவங்களுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் நடந்த கலை நிகழ்ச்சியில் பங்கேற்றுக்கிட்டாங்க. மாணவர்களுடைய மனசோர்வை போக்கக்கூடிய விதமாக கலை பண்பாட்டு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அரசு பள்ளி மாணவர்களுடைய திறமைகளை பார்க்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பிளாட்ஃபார்மில் நிறைய மாணவர்கள் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினாங்க. அப்படி தான் ஆர்த்தியும் அவங்களால நல்லா பாட முடியும், நல்லா ஆடவும் முடியும்னு உணர ஆரம்பிச்சிருக்காங்க.
Come on baby, let's go on the bullet.
So இந்த கலை திருவிழாவில் அவங்க நடனமாடி பாட்டு பாடிய வீடியோவை டீச்சர் ஒருத்தங்க வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களை ஷேர் பண்ண, அடடா சூப்பராக பாடுறாங்களே இவங்கன்னு நிறைய பேர் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வைரலாகவும் ஷேர் ஆயிருக்கு.
எவரும் சொல்லாமலே பூக்களோ வாசம் வீசுது, எதுவும் இல்லாமலே இருமனோ ஏதோ பேசுது, எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது.
தற்போது நடந்து வரக்கூடிய கலை பண்பாட்டு திருவிழாவில் அவங்க கலந்துக்கிட்டு முதல் ரெண்டு ரவுண்டை கிளியர் பண்ணி மூணாவது சுற்றுக்கும் தேர்வு பெற்றிருக்காங்க. சிறந்த முறையில் அவங்க பாடியதால் மட்டும் இல்லாமல் அதை வியக்கக்கூடிய விதமாக அவங்களுடைய நடனமும் பேச ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இவங்களுடைய அபார திறமையை உணர ஆரம்பித்த மாணவி இன்னும் பெரிய சாதனைகளை நான் கண்டிப்பாக பண்ணுவேன், தன்னுடைய ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன்னு மாணவி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி மாணவர்களுக்கு நல்ல பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்த அரசுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைத்தளங்களை வைரலாகவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு.
அது சின்ன வயசுலேருந்தே இப்போ நான் எப்போ இருந்தாலும் ஒரு ஒரு சாங்கை பார்க்குறேன்னா அது அப்போ அப்போவே அந்த ஸ்டெப்பை டான்ஸ் ஆடி பார்த்தரணும். இப்போ என்னால் என்னால் பாட முடியும்னா அந்த சாங்கை கேட்டு பாடிட்டே இருப்பேன். எப்போவுமே டான்ஸ் ஆடிட்டே இருக்கனால எனக்கு எந்த ஸ்டெப்பும் அவ்வளோவா கஷ்டமாக தெரியாது. சின்ன வயசுலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ வைரல் ஆனது என்னோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சார், டீச்சர் எல்லாரும் கால் பண்ணி விஷ் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் இப்போ extra curricular activities, singing, dancing, டேக்வாண்டோவில் state level இருக்கேன். இப்போ நான் நீட்டுக்கு எக்ஸ்பெஷலாக நீட்டுக்கு ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட எய்ம் டாக்டர் ஆகணுங்கிறது. அதுக்காக நான் ரொம்பவே உழைச்சிட்ருக்கேன்.
G T Holidays, South India's number one travel brand.